ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கோபி அக்ரோல இருந்து எந்த ப்ராடக்ட் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய டிராக்டருக்கான டிஸ்க் ரிட்சர், தமிழ்ல வட்டத்தட்டு உழுவை அல்லது வட்டத்தட்டு முட்கலப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம லாங்குவேஜ்ல சட்டி பார்கலப்பைன்னு கூட சொல்லலாம். இந்த கலப்பையோட ரன்னிங் வீடியோ தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வீடியோக்குள்ள போலாமா? இந்த வகையான பார்க்கலப்பை எதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாத்திக்கரை போடலாம், வாய்க்காக்கரை போடலாம், தென்னங்கண்ணுக்கு வாய்க்காக்கரை போட்டுக்கலாம், சவுக்கு கண்ணுக்கு மண் அணைக்க பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம வரப்பு கழிக்கிறதுக்கும், வரப்புல மண் அணைக்கிறதுக்கும், வரப்பு அமைக்கிறதுக்கும், இதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். இந்த கலப்பையை பயன்படுத்தி வயல்ல கரை போடும் போது எடுத்த வீடியோ வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஒத்தக்கரை எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா வாய்க்காக்கரை அமைக்கிறது. கழிக்கும் போது எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அடுத்தது வரப்புக்கு மண் அணைக்கவும் இந்த கலப்பையை பயன்படுத்திக்கலாம். நிறைய கஸ்டமர்ஸ் முக்கியமா எந்த நோக்கத்துக்காக இந்த கலப்பை கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்னை மரத்துக்கு வாய்க்காக்கரை போட்டுக்கலாமா, இதோ உங்களுக்காக.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கடையோட அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க. Gobi agro engineering, Perambalur main road, Krishnapuram, Veppanthattai வட்டம், பெரம்பலூர் மாவட்டம். பின்கோட் நம்பர் அறுநூத்தி இருபத்தி ஒன்று நூற்றி பதினாறு. மீண்டும் அடுத்த வீடியோ காட்சி பதிவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். And then bye from Gobi Agro. Tata, bye bye.
Rest in peace.